அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசி வெல்லத்தை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/4 கப் பச்சரிசியை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை விட்டு நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு இந்த மாதிரி நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அரிசி வந்து ஊறி ரெடியாக இருக்குது. மிக்சி ஜாரில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே 2 ஏலக்காய் அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஊறின அரிசியை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஊறின அரிசியோடு சேர்த்து இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அரைச்செடுக்க போகிறோம். தேவைப்பட்டால் தண்ணி தேவைப்படும் போது இந்த அரிசி வந்து ஊறின தண்ணியவே யூஸ் பண்ணி நம்ம இதை வந்து நல்லா அரைச்செடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்செடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்செடுத்துட்டோம். நல்லா ஒரு அகலமான ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து அந்த தேங்காய் தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். தேங்காயை வந்து ஃப்ரெஷ் தேங்காயை உடச்சி அதுலேருந்து தேங்காயை வந்து துருவி தேங்காய் துருவல் எடுத்திருந்தோம். அந்த தேங்காய் தண்ணியை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நல்லா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நான் எக்ஸ்ட்ராவாக 2 கப்பு வந்து பாருங்கள், மிக்சி ஜார் வாஷ் பண்ண அந்த தண்ணியவே இந்த கப்பில் 2 கப்பு வந்து நான் எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி செலவாகும். அதனால் ஒரு 2 கப்பு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த அரிசி வந்து நல்லா வெந்து வரணும். அடுப்பில் வச்சு நம்ம கிளறும் போது இது வந்து நல்லா கெட்டியாகும். அதனால் தண்ணி கொஞ்சம் கூட விட்டுக்கலாம். நான் ஒரு 2 கப் விட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக வந்து அந்த தேங்காய் தண்ணியையும் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த பாத்திரத்தை வந்து நம்ம வச்சாச்சு. இப்போ இதை வந்து நல்லா நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து இது கொஞ்ச நேரத்தில் நல்லா கெட்டியாகி அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் கைவிடாத நம்ம கிளறிண்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து இது நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்ப்போம். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கைவிடாத நம்ம கலந்து விட்டுட்டே இருந்தோம். அந்த அரிசி தேங்காய் எல்லாமே அரிசி பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு பாருங்கள். இது கரெக்டாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துட்டு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வர மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம வெல்லம் சேர்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி 1 கப் வந்து வெல்லம் சேர்க்குறேன். 1 கப் வெல்லத்தை இடித்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை, நாட்டு சர்க்கரை நீங்கள் எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களோட சாய்ஸ் தான். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி இப்போ நம்ம போட வேண்டாம். ஏன்னா நம்ம அரிசியோட ஏலக்காய் அரைச்சிட்டோம். அதனால் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுக்கலாம்.
வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடுது பாருங்கள். நான் வந்து வெல்லம் க்ளீனாக இருந்தனால நான் டேரெக்டாகவே ஆட் பண்ணிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து வெல்லத்தில் சம்டைம்ஸ் டஸ்ட் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெல்லத்தில் லைட்டாக தண்ணி விட்டு வெல்லம் வந்து லைட்டாக கரைஞ்ச உடனே அந்த வெள்ளை கரைசலை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த வெள்ளை கரைசலை கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. ஒரு நிமிஷம் எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். பாருங்கள், வெள்ளை வாசனை போகிற அளவுக்கு எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சிருது. கன்சிஸ்டன்சி சரியாக இருக்குது. இப்போ வந்து நான் ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறேன். நாங்கள் வந்து இப்போ லேட்டராக இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நான் காய்ச்சி ஆறுன பாலை வந்து இப்போ இதில் நான் சேர்க்க போகிறேன். சப்போஸ் வந்து நீங்கள் பால் சேர்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதிலே இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணியை விட்டு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கே நீங்கள் இதை வந்து ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். நான் அதுக்குள்ளே முந்திரி திராட்சையை வந்து நம்ம இதுக்கு தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கடாயில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷான நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த நெய் வந்து நல்லா உருகி வரட்டும். நெய் வந்து நல்லா உருகுனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பை வந்து லைட்டாக மட்டும் ஒரு செகண்ட் 2 செகண்டுக்கு மட்டும் ஃப்ரை பண்ணால் போதும். அப்புறம் நம்ம திராட்சையும் வந்து சேர்த்துற போகிறோம். லேசாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே நல்லா ரெடியாகட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், திராட்சை வந்து நல்லா உப்பி பலூன் மாதிரி நல்லா இந்த அளவுக்கு ரெடி ஆகணும். ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ அந்த தாளிச்சதை அப்படியே வந்து நம்ம இந்த பாயாசத்தில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முந்திரி திராட்சை அந்த நெய்யோடு அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த பாயாசத்தில் இதை வந்து சேர்த்தாச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பால் சேர்க்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இந்த பாயாசம் வந்து கொஞ்சம் ஆறிடுத்து பாருங்கள். நான் வந்து இப்போ ஒரு கப் வந்து பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சி ஆறுன பால் ஒரு கப், அதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டிதான். நம்மளோட ரொம்பவே டேஸ்டியான சுவையான தேங்காய் அரிசி பாயாசம் அருமையாக ரெடி ஆகிடுத்து. ஆடி வெள்ளி ஸ்பெஷலுக்கு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே சர்வ் பண்ண வேண்டிதான். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஆடி வெள்ளி ஸ்பெஷல் ஸ்வீட் தேங்காய் அரிசி பாயாசத்தை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.